ربنا ولا تحمل علينا إصرا كما
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. புனித இஸ்லாம் அழகானது மற்றும் இஸ்லாமின் போதனைகள் உலகில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் வழிகாட்டுதலாக உள்ளன. இஸ்லாமின் உண்மையான சட்டங்களும் கட்டளைகளும் புனித குர்ஆன் மற்றும் ஹதீஸை அடிப்படையாக கொண்டவை என்பதில் யாருக்கும் சந்தேகமில்லை. புனித குர்ஆன் அல்லாஹுவின் வார்த்தைகளாகும். அவனது படைப்புகளுக்கு வழிகாட்டுதலாகவும் ஆறுதலாகவும் உள்ளது புனித குர்ஆன். விசுவாசிகள் மட்டுமல்லாமல் நம்பிக்கையற்றவர்களும் குர்ஆனை மிகவும் விரும்புகின்றனர். குர்ஆனின் ஓதலை கேட்க அவர்கள் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள் மற்றும் விரும்புகிறார்கள். இதை நிரூபிக்கும் பல சம்பவங்களை வரலாற்றில் நாம் காணலாம். புனித குர்ஆனின் இனிமையிலும் கருத்துகளின் பரந்த தன்மையிலும் இலக்கிய பாணியிலும் யாராலும் குர்ஆனை மிஞ்ச முடியவில்லை. மறுமை நாள் வரை அதற்கு யாராலும் முடியாது என்பது உறுதி. இவ்வாறு புனித குர்ஆனின் அழகிய ஓதல் மூலம் கவனம் பெற்றவர் பிரபல பிரித்தானிய பாடகர் ஹாரிஸ் ஜங்க். புனித மஸ்ஜிதுந்நபவியின் முன் அமர்ந்து அவர் குர்ஆன் ஓதுவது உலகம் முழுவதும் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவை நாம் ஒரு முறை பார்த்து விடுவோம்.
ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم.